அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப பாரம்பரியமான ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு நம்ம Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு இந்த சைஸ் ஸ்பூனில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் கிட்ட கருப்பு உளுந்து எடுத்திருக்கோம். கருப்பு உளுந்தில் இந்த ரெசிபி பண்ணால் தான் நல்லாயிருக்கும். சப்போஸ் உங்கள்கிட்ட கருப்பு உளுந்து இல்லை அப்படின்னா நீங்கள் வெள்ளை உளுந்து கூட எடுத்துக்கலாம். அடுப்பை வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு கருப்பு உளுந்தை வறுத்து எடுத்துக்கலாம். ரொம்பவே புரோட்டீன் சத்து நிறைஞ்சது இந்த கருப்பு உளுந்து. நல்லா வாசனை வர அளவுக்கு இந்த கருப்பு உளுந்தை வறுக்கணும். இந்த ரெசிபி வந்து மெயினாக பெண் குழந்தைங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. எல்லாருமே சாப்பிடலாம். அதுவும் மெயினாக பெண்களுக்கு இடுப்பு எலும்பு நல்லா வலுவாகிறதுக்கும் அவ்வளோ ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். மாதவிடாய் பிரச்சனைகளும் தீரும். இன்றைக்கி நம்ம கருப்பு உளுந்தங்களி எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அடுப்பை மிதமான சூட்லேயே வச்சுட்டு கருப்பு உளுந்தை வறுத்தாச்சு. இந்த அளவுக்கு வறுபட்டு வரணும். கலர் கொஞ்சம் மாறி வந்திருக்கு. அதே மாதிரி கருப்புளுந்தோட வாசனையும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ நல்லா இருக்குது. இந்த அளவுக்கு வந்ததும் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பிளேட்டில் வந்து கருப்புளுந்தை கொட்டிடலாம். இப்போ அதே கடாயை ஆன் பண்ணி லோ ஃப்ளேமில் வச்சுட்டு அரை டேபிள் ஸ்பூன் மட்டும் பச்சரிசி சேர்த்துருக்கோம். நம்ம வந்து மொத்தமாக இப்போ நாலுக்கு ஒன்று அதுதான் ரேஷியோ. நீங்கள் நாலு டேபிள் ஸ்பூன் கருப்புளுந்து சேர்த்திங்கன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து பச்சரிசி சேர்க்கணும். நம்ம இன்றைக்கி ரெண்டு டேபிள் ஸ்பூன் கருப்புளுந்து சேர்த்தனால அரை டேபிள் ஸ்பூன் மட்டும் பச்சரிசி சேர்த்துருக்கோம். பச்சரிசி இந்த அளவுக்கு பொரியணும். பொரியிற அளவுக்கு லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு வறுத்துக்கோங்க. அதையும் வந்து இந்த பிளேட்டில் கொட்டிடலாம். நம்ம வறுத்தது ரெண்டுமே நல்லா ஆறி வரட்டும். ஆறுறதுக்குள்ளே வெள்ளைப்பாகு ரெடி பண்ண போகிறோம். வெள்ளைக்கரைசல் பண்ணுறதுக்கு நான் இன்றைக்கி ரெண்டு டேபிள் ஸ்பூன் வெல்லம் எடுத்திருக்கோம். எந்த அளவு நம்ம உளுத்தம்பருப்பு எடுக்கிறோமோ அதே அளவு தான் நம்ம வந்து வெல்லம் எடுக்கணும். நம்ம ரெண்டு டேபிள் ஸ்பூன் கருப்பு உளுந்து எடுத்தோம். அதனால் ரெண்டு டேபிள் ஸ்பூன் வெல்லத்தை இடித்து வச்சுருக்கோம். அதையும் உள்ளே சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மட்டும் தண்ணி சேர்த்துக்கோங்க, ரொம்ப தண்ணி விட வேண்டாம். அதே ரெண்டு ஸ்பூன் தண்ணி தான் விட்டுருக்கோம். சேர்த்து கலந்துக்கலாம். வெல்லம் வந்து பாகாகணும்னு இல்லை, வெல்லம் கரைஞ்சாலே போதும். பாருங்கள், இந்த அளவுக்கு வெல்லம் கொதித்து வெல்லம் எல்லாம் கரைஞ்சி வந்தாச்சு. இப்போ நம்ம ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு இதை கொஞ்சம் ஆற விடலாம். ஆறுனதுக்கப்புறம் ஃபில்டர் பண்ணிப்போம். அது ஆறுறதுக்குள்ளே நம்ம இங்கே வறுத்து வச்ச உளுத்தம்பருப்பு பச்சரிசி ரெண்டுமே கூலாயாச்சு. ரெண்டையும் நம்ம வந்து மிக்சி ஜாருக்கு மாற்றிடலாம். மாற்றிட்டு நம்ம இந்த அளவுக்கு அரைச்செடுக்கணும். பாருங்கள், நான் உங்களுக்கு கையில் எடுத்து காட்டுறேன். நைஸ் பவுடராக நம்ம ஃபைனாக அரைச்சிக்கணும். அப்போ தான் நம்ம சேர்த்து கிளறும் போது நல்லா எல்லாம் ஒத்து சேர்ந்து வரும். அதனால தான் நம்ம இந்த மாதிரி அரைக்கிறோம். இப்போ நம்ம அரைச்ச இந்த பவுடரை ஒரு அகலமான மிக்சிங் பவுலில் வந்து நம்ம ஆட் பண்ணிடலாம். இப்போ இதில் வந்து நம்ம தண்ணி சேர்த்துக்க போகிறோம். தண்ணி ரெடியாக வச்சுருக்கோம். நம்ம வந்து எந்த ஸ்பூனில் கருப்பு உளுந்து எடுத்தோமோ அதே ஸ்பூனில் வந்து பத்து டேபிள் ஸ்பூன் வந்து நம்ம தண்ணி எடுத்து வச்சுருக்கோம். நம்ம ரெண்டு டேபிள் ஸ்பூன் கருப்பு உளுந்து எடுத்தோம், அதுக்கு வந்து பத்து டேபிள் ஸ்பூன் தண்ணி. இப்போ அதை சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கலாம்.
நம்ம அதனால தான் பவுடரை ஃபைனாக அரைச்சிருந்தோம். அப்போ தான் வந்து இந்த மாதிரி நம்ம சேர்த்து கலக்கும் போது எந்த விதமான கட்டி தட்டி இல்லாமல் நல்லா பைண்டாகி சேர்ந்து வரும். அதனால தான் இந்த மாதிரி பண்ணுறோம். பாருங்கள், இந்த அளவுக்கு சேர்த்து கரைச்சிக்கணும். எவ்வளோ பர்ஃபெக்டாக கரைஞ்சி வந்திருக்கு பாருங்கள். பர்ஃபெக்டான கன்சிஸ்டன்சி. இப்போ இது ஒரு சைடு இருக்கட்டும். நம்ம அதுக்குள்ளே வெள்ளை கரைசல் நம்ம ரெடி பண்ணி வச்சது கூலாக எடுத்து நம்ம அதை வந்து இங்கே ஒரு ஃபில்டரில் ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். வெல்லத்தில் வந்து அடியில் சம்டைம்ஸ் டஸ்டெல்லாம் இருக்கும். அதனால தான் இந்த மாதிரி ஃபில்டர் பண்ணி வெறும் வெள்ளை கரைசலை மட்டும் நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இங்கே நான்ஸ்டிக் பேன் தான் எடுத்திருக்கோம். அதில் நம்ம ரெடி பண்ணி வச்சதை உள்ளே சேர்த்துடலாம். அந்த பொடியோடு சேர்த்து தண்ணியை கலந்து வச்சு அந்த கலவையை உள்ளே சேர்த்துட்டு அடுப்பை லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு கிளறி விட ஆரம்பிக்கணும். டைம் ஆக ஆக நல்ல ஒரு கெட்டியான கன்சிஸ்டன்சி வரும். ஏன்னா அந்த உளுந்து அரிசியெல்லாம் வெந்து வரணும். வேக வேக நல்ல ஒரு திக்கான கன்சிஸ்டன்சி வரும். அது வரைக்கும் இதை வந்து கலந்து விட்டுக்கலாம். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ரெசிபி. கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், நம்ம சேர்த்து கலக்க கலக்க எவ்வளோ ஒரு திக்கான கன்சிஸ்டன்சியில் வந்திருக்கு பாருங்கள். அந்த கருப்பு உளுந்து அரிசியும் வெந்து வந்தாச்சு. இந்த டைமில் நம்ம ரெடி பண்ணி வச்ச வெள்ளை கரைசல் அதை வந்து நம்ம இதில் சேர்த்துக்க போகிறோம். நாங்கள் வந்து இன்றைக்கி வெள்ளை கரைசல் சேர்க்குறோம். நீங்கள் கருப்பட்டி, நாட்டு சக்கரை நீங்கள் எதுனாலும் யூஸ் பண்ணி பண்ணிக்கலாம். கருப்பட்டியாக இருந்ததுன்னா இதே மாதிரி எந்த அளவு நீங்கள் உளுந்தெடுக்கிறீங்களோ அதே அளவு கருப்பட்டியை போட்டு தண்ணியை கொஞ்சமாக விட்டு கருப்பட்டி ப கரைசல் நல்லா கரையிற வரைக்கும் ரெடி பண்ணிவிட்டு ஃபில்டர் பண்ணிவிட்டு இதில் சேர்த்துக்கலாம். நாட்டு சர்க்கரையாக இருந்தாலும் நீங்கள் டேரெக்டாக இதிலே போட்டு அதுக்கேற்றவாறு கன்சிஸ்டன்சி பார்த்துட்டு கலந்து விட்டுக்கோங்க. வெல்லம் எல்லாத்தோடு சேர்ந்து பைண்டாகி பர்ஃபெக்டான கன்சிஸ்டன்சி வந்தாச்சு. இந்த டைமில் நல்லா ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் கிட்ட செக்கு நல்லெண்ணெய் விட்டுருக்கோம். நல்லெண்ணெய் தான் இந்த ரெசிபிக்கு சேர்த்து பண்ணணும். வேறு எந்த நெய் எண்ணெய் வேறு எந்த எண்ணெயும் சேர்க்கக்கூடாது. நல்லெண்ணெயை விட்டு மணக்க மணக்க அவ்வளோ ஒரு வாசனையாக இருக்குது. அந்த உளுந்தங்களியில் போட்டு கிளறும் போது சேர்த்து லோ ஃப்ளேமில் வச்சுட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நல்லெண்ணெய் இந்த மாதிரி கிளற கிளற நல்லா அப்சர்வ் ஆகி வந்துடும். அந்த உளுந்தங்களி எண்ணெயை நல்லா அப்சர்வ் ஆகி வந்துடும். அதனால் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி எல்லா எண்ணெயும் அதை அப்சர்வ் பண்ணிவிட்டு நான் கைவிடாத நம்ம கிளறிக்கிட்டே இருந்தோம்னா அந்த எண்ணெய் மறுபடியும் வந்து வெளியே அப்படியே கசிஞ்சு வரும். அதனால் கைவிடாத நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி இன்னும் கொஞ்சம் ஒரு திக்கான கன்சிஸ்டன்சி வரணும். நல்ல கெட்டியாக பேனில் ஒட்டாமல் ஓரளவு கன்சிஸ்டன்சி இப்போ ஓரளவுக்கு நமக்கு சரியாக வந்தாச்சு. இன்னுமே கொஞ்சம் திக்காகி வரணும். அதனால் அது வரைக்கும் சேர்த்து கலந்துக்கலாம். நாங்கள் வந்து எங்கள் ஸ்வீட்னஸ்க்கு ஏற்றவாறு இன்றைக்கி வெல்லம் போட்டிருக்கோம். உங்களுக்கு வெல்லம் கொஞ்சம் கூட வேணும்னாலும் நீங்கள் போட்டு சேர்த்து பண்ணிக்கலாம். எங்களுக்கு கொஞ்சம் வெல்லம் பாகு இனிப்பு கொஞ்சம் கம்மியான மாதிரி இருந்தது. வேணும்னா நீங்கள் கொஞ்சம் வெல்லம் ஜாஸ்தியாக போட்டுக்கோங்க. சைடில் பாருங்கள், எண்ணெயெல்லாம் கசிஞ்சு பர்ஃபெக்டாக வந்தாச்சு. நம்மளோட உளுந்தங்களி ரெசிபி அருமையாக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். நம்ம வந்து ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிடலாம். கையில் லேசாக நீங்கள் தொட்டு எடுத்து பார்த்தீங்கன்னா நல்லா ஒட்டாமல் வரும். திரண்டு வந்திருக்கு. சுட சுட அப்படியே இந்த உளுந்தங்களியை சர்வ் பண்ண வேண்டிதான்.
கண்டிப்பாக எல்லாருமே இந்த உளுந்தங்களியே ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு நம்ம Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங் ரெசிபியோட உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.